படம் முடிந்து வெளியே வர மனமே இல்லை. சிவாஜி நடிப்பை பார்த்து மிரண்டு போன எம்ஜிஆர். எந்த படம் என்னன்னு தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு ஒரு லைக் பட்டன் கொடுத்துக்கோங்க. மிருதங்க சக்கரவர்த்தி என்ற திரைப்படத்தை சிவாஜி கணேசன் நடிப்பு திறமையை எம்ஜிஆர் வியந்து பார்த்து மிரண்டு போனார். அந்த அளவிற்கு அப்படம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியதாக அறியப்படுகிறது. தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த நடிகர் என்று எடுத்துக்கொண்டால் ரசிகர்கள் பலரும் முதலில் சிவாஜி கணேசன் பெயரை தான் குறிப்பிடுவார்கள். சிவாஜி கணேசன் நடிப்பை பல முறை வியந்து பார்த்ததாக கமலஹாசன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சிவாஜி கணேசன் ஸ்டைல் எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று ரஜினிகாந்தும் கூறியுள்ளார். அந்த அளவிற்கு மிக திறமையான நடிகர் என சிவாஜி கணேசன் விளங்கியுள்ளார். காலங்கள் மாறினாலும் சிவாஜி கணேசன் ரசிகர்கள் மக்கள் இன்றும் கணிசமான அளவிற்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். சிவாஜி கணேசன் திரைத்துறையில் கோலோச்சி விளங்கிய காலத்தில் அவருக்கு சமமாக இருந்தவர் நடிகர் திலகம் புரட்சித் தலைவர் பொம்மலச்சம்மல் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான். எம்ஜிஆரை பிடிக்கும்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.